மூணு பேர்த்துக்கு வந்து ஒன்றா சாப்பாடு போட்டால் தாங்க சாப்பிட்றாங்க. பிரித்து போட்டிங்கன்னா சாப்பிட்றதில்ல. பொறாமை பிடிச்சவங்க ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு அவன் சாப்பிட்ருவானோன்னு இவன் சாப்பிட்றது, இவன் சாப்பிட்ருவானோன்னு அவன் சாப்பிட்றது, அவ்வளோ பொறாமை. பாருங்கள், நீங்கள் மூணு பேர்த்தையும் ஒன்றா வச்சு வச்சே சாப்பாடு போடுறதா இருக்குது. அதுவும் இது இருக்குதே அப்படியே அப்படியே முழுங்குது. அது வந்து அப்படியே முழுங்கும். இதுதான் மென்று மென்று சாப்பிடும். அது மெதுவாக சாப்பிடும், ரொம்ப மெதுவாக சாப்பிடும். ம் சாப்பிட்டாச்சு, இனிமேல் தோப்பு கிளம்பிடுவாங்க. இப்படி பொறாமை பிடிச்சது இருந்தால் எப்படி தான் வாழ்கிறது? பொறாமையோ பொறாமை, பொறாமையோ பொறாமை. அதுவும் இந்த கருவா குட்டிக்கு இவ்வளவு தான் பொறாமைன்னு இல்லை, அவ்வளோ பொறாமை இந்த கருவா குட்டிக்கு. அந்த டப்பாவை எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்த? அந்த தண்ணிக்கு வச்சுருந்த டப்பாவாவது, பைப் உழுவுறத வச்சுருந்த டப்பாவாவது தூக்கிட்டு வந்து இங்கே போட்டியா? ம் கிளம்புங்க. பாருங்க, வரிசையாக போகிறாங்க பாருங்க.